வெண்டைக்காய் கிரேவிக்கு 1/4 கிலோ வெண்டைக்காய். இதில் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக வெந்தயம். இது வந்து பூண்டு ஒரு 4-5 பல், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, 2 தக்காளி. இதை நாம் அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பெருங்காயத்தூள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய், கடுகு தாளிக்கிறதுக்கு இவ்வளோதான். இதை வச்சு நம்ம ஒரு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். 2 கடலப்பருப்பு, 2 உளுந்து பருப்பு, இல்லை கடுகு வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ 2 வெந்தயம் போட்டுக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கலாம். நாம் அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பொடி, எல்லா பொடியும் உள்ளே அப்படியே போட்டுக்கலாம். இந்த மல்லித்தூள் 2 ஸ்பூனு, சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். இந்த பூண்டு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வணக்கிட்டு இப்போ இந்த தக்காளி 2 தக்காளியை நான் அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில், அதையும் சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வணக்கிக்கலாம். நம்ம அந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு போதும். இப்போது நம்ம இந்த வறுத்து வச்சோம்லையே வெண்டைக்காய், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் தான் போட்டேன் தக்காளி வேகறதுக்காக. இப்போ உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலக்கிட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். இப்போது நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அப்படியே. இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணால், நம்ம கொஞ்சம் தேங்காய் அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் நம்ம வச்சிடலாம். மல்லித்தழை போட்டு கடைசியில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளுக்கு வெண்டைக்காய் புளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு.